ஆனா என்ன சொல்லுங்கம்மா, இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போற சுகமே தனிதான். ஆமா ராணி அக்கா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
உஷாக்கா, புளிச்சோரெல்லாம் கட்டி கொண்டு வந்தாச்சா?
நான் என்னைக்கு சோறு கட்டி கொண்டு வந்திருக்கேன்? நம்மெல்லாம் எப்பயுமே ஓசி சோறு தான். எனக்கு பத்திராளி அக்கா கொண்டு வந்திருப்பாங்க இல்லக்கா? ஆமாம்மா, உனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன்.
எப்படி உஷாக்கா இப்படி வெக்கமே இல்லாமல் இருக்கீங்க?
உனக்கு வெக்க இருக்குல்ல, அப்ப புளிச்சோறுல கைய வைக்காத.
ஆ, பத்திராளி அக்கா கைப்பக்குவத்தில் புளிச்சோறு நான் கை வைக்காம இருப்பேனா?
தெரியுதுல்ல, அப்ப வாயை மூடு. எம்மா, அந்த அண்ணனை மியூசிக் பிளேயரை ஆன் பண்ண சொல்லுமா. அமைதியா வாங்கல.
ஏன் பத்திராளி அக்கா சத்தம் போடுறீங்க? பிள்ளைகளுக்கும் போர் அடிக்கும்ல, பாட்டை கேட்டுட்டே வந்தால் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். நீங்கள் இருங்க மக்கா, நான் போட சொல்கிறேன். ஏனே நீங்கள் எப்பயுமே இப்படி உருன்னே தான் இருப்பீங்களா, இல்லை எங்கள் முன்னாடி தான் இப்படி இருக்கிற மாதிரி காட்டிக்கிறீங்களா? என் மூஞ்சே அப்படித்தாம்மா. சரிண்ணே சரிண்ணே, ஒரு நல்ல பாட்டை போட்டு விடுங்கண்ணே, பிள்ளைங்க கேட்குறாங்க. இந்தா போடுறேம்மா.
எம்மா, சினிமா பாட்டு போட சொல்லுமா. சும்மா கடலை, இந்த பாட்டு எவ்வளவு அருமையா இருக்கு.
பாட்டுலயே நம்ம எந்த ஊருக்கு போக போகிறோன்றதை சொல்லிட்டாரு பாத்தியா? அதுதான் நம்ம டிரைவர் அண்ணே. விடுமாக்கா, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த பாட்டு ஓடட்டும், அப்புறம் வரும்போது உனக்கு பிடிச்ச பாட்டு போட்டுக்கலாம், ஓகேவா?
சரி,
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
அப்படியே தூங்குவோம், ஊருக்கு போய் எந்திரிச்சுக்கலாம். எம்மா எம்மா குளிக்கிறேம்மா. சும்மா கடலை, அங்க நடைய சாத்திர போறாங்க. சரிம்மா, எல்லாரும் போங்க, போய் காலை மட்டும் கழுவிட்டு அப்படியே தலையில தண்ணியை தெளிச்சுட்டு வாங்க, போய் சாமியை பார்த்துட்டு வந்துருவோம்.
மக்களே, அம்மா விட்டு எங்கேயும் போகக்கூடாது, கையை பிடிச்சிக்கிட்டே வரணும். பயப்படக்கூடாது மக்களே, அம்மா கூடயே தானே இருக்கேன்.
வாங்கம்மா, எல்லாரும் வேகமா கோயிலுக்கு போவோம். எல்லாரும் ஒண்ணு போல வாங்கம்மா, கூட்டத்துல தொலைஞ்சிடாதீங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் மக்களே, சாமியை பார்த்துட்டு வேகமாக வெளியில் வந்துடலாம்.
எல்லாரும் நல்லா சாமியை பாருங்கம்மா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா.
அம்மா யாரும்மா அது கும்பலா நின்னுக்கிட்டு? வேகமா போங்கம்மா, அடுத்த ஆள்லாம் பார்க்க வேணாமா?
வாங்க, அடுத்தடுத்து ஆள்லாம் வரணும்ல, வாங்க நம்ம போவோம். சின்ன பொண்ணு, இன்னுமா உன் மகன் தூங்கல?
ஆமாக்கா, கோயிலில் என்ன வரத்து வந்தியான், இப்போ பாருங்க நல்லா திரு திருன்னு முழிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வருது.
நான் சாப்பிட்டதுக்கு அதுக்கும் தூங்கிடுவியான்னு நினைச்சேன்.
நானும் அப்படிதான்க்கா நினச்சி ஏமாந்துட்டேன்.
நே, ஏதாவது சினிமா பாட்டு போட்டு விடுங்கண்ணே.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே.
ஆ, இந்த பாட்டு ஓகேவா மக்களே?
சூப்பர் தை.
நே, அப்படியே கொஞ்சம் ராஜா சார் பாட்டையும் ஓட்டி விடுங்க.
எத்தே.
நல்லா இருக்கும் மக்களே, கேட்டுப்பாரு.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
கொஞ்சும் பாமாலைகள் கெஞ்சும் உன்னை மனதால் நினைத்தால் அணைத்தால் அது இனிமை.